என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் வராகி அம்மா உனக்கு ஒரு நல்ல செய்தியை கொண்டு வந்து உன் இல்லத்தின் வாசலில் காவல் நின்று கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, என்னுடைய பிள்ளைக்கு ஒரு நல்ல செய்தி சொல்ல வேண்டும் என்றால் உன் தாயானவள் என்னை விட அதிக சந்தோஷம் அடைந்து கொண்டிருப்பது யாராக இருக்க முடியும்? அதனால்தான் என் பிள்ளைக்கு உடனடியாக இந்த செய்தியை கொண்டு வந்து சேர்த்து விட வேண்டும் என்று உன் இல்லத்தினுடைய வாசலில் நான் நின்று கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, நான் நின்று கொண்டிருக்கிறேன் என்று சொன்னவுடன் என் பிள்ளை அன்போடு என்னை உள்ளே அழைப்பாயல்லவா? அந்த நம்பிக்கையில்தான் அம்மா இப்பொழுது உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தை, உன் தாயானவள் எனக்கு கால் வலிக்கின்றதோ இல்லையோ, என் குழந்தை இந்த சந்தோஷமான செய்தியை மனம் குளிர நீ கேட்டுவிட்டாலே போதும். அது ஒன்றே உன் அம்மாவினுடைய எண்ணத்தை நிச்சயமாக நிறைவேற்றி கொடுத்துவிடும். என் தங்கமே, நீயாக தடுமாறி விழுந்தாலும் தவறி விழுந்தாலும் சரி, தானாகவே எழுந்து விட வேண்டும். ஒரு பொழுதும் கூச்சல் மட்டும் போட்டுவிடக்கூடாது. ஏனென்றால் இங்கே அதை கொண்டாட ஒரு கூட்டமே காத்து கிடக்கின்றது என்பதனை எப்பொழுதுமே நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஆடம்பர வாழ்க்கையை வாழ்வது ஒன்றும் தவறான விஷயம் கிடையாது. ஆரம்ப வாழ்க்கையை மறந்து விடுவதுதான் மிக பெரிய தவறு என்பதனை புரிந்து கொண்டாலே போதும். எத்தனைதான் வாழ்க்கையில் மாற்றங்கள் வந்தாலும் கடந்து வந்த பாதையை ஒரு நாளும் மறக்கக்கூடாது. என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கை நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் யாரையும் அதிகமாக நேசிக்கவும் கூடாது, அதிகமாக எதை பற்றியும் யோசிக்கவும் கூடாது. உனக்கு விருப்பம் இருந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் ஆயிரம் வழிகள் உனக்கு கிடைக்கும். விருப்பம் இல்லை என்றால் ஆயிரம் காரணங்கள் மட்டும்தான் கிடைக்கும். இதுதான் ஒரு சாதாரண மனிதனினுடைய எண்ணம் என்பதனை புரிந்து கொண்டால் நிச்சயமாக உனக்கு துன்பங்கள் வரும் பொழுது அத்தனை கஷ்டங்களுக்கும் உனக்கு தெளிவான வழி கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, எதை நீ அதிகம் விரும்புகின்றாயோ சில நேரங்களில் அதுவே உன்னை அதிகமாக காயப்படுத்தி சென்றுவிடும்.
யாருக்காக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய் என்பதனை ஒரு முறை சிந்தித்துப் பார். மற்றவர்களுக்காக வாழ்ந்து காட்ட நினைப்பதற்கு இந்த வாழ்க்கை ஒன்றும் பரீட்சை கிடையாது. நன்றாக உனக்காக வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பு என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி கொள்ளாமல் இந்த வாழ்க்கையை நீ வீணடித்து விடக்கூடாது என்பதைத்தான் அம்மா உன்னிடத்தில் சொல்கின்றேன். தடுக்கி விழுந்தால்தானே தெரியும் தள்ளி விடுவது யார், தூக்கி விடுவது யார் என்று. உணவாக இருந்தாலும் சரி, உணர்வாக இருந்தாலும் சரி, நல்ல உறவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அளவோடு மட்டுமே இருக்க வேண்டும். என் குழந்தையே, நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உரிமையும் அன்பும் மற்றொரு இடத்தில் மாறும் பொழுது நீ அமைதியாக விலகிச் செல்வது நிச்சயமாக உன்னுடைய மனதிற்கு மிகவும் நல்லது. எதையுமே ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவம் உனக்கு இருக்க வேண்டும். அதன் பிறகு ஐயோ ஏமாற்றி விட்டார்களே என்றெல்லாம் சொல்லி புலம்பக்கூடாது. என் தங்கமே, தராசு எப்படியோ நியாயமெல்லாம் அதற்கு தெரியாது. எந்த பக்கம் கனம் இருக்கின்றதோ அந்த பக்கம் அது சாய்ந்துவிடும். சில மனிதர்களும் அப்படித்தான். யாரிடத்தில் பணம் அதிகமாக இருக்கின்றதோ, யாரிடத்தில் செல்வம் அதிகமாக இருக்கின்றதோ அவர்கள் பக்கத்தில் சாய்ந்து விடுகின்றார்கள். என் குழந்தை, உனக்கு தெரிந்த வாழ்க்கை என்பது வேறு, நீ தேடிய வாழ்க்கை வேறு. ஆனால் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வாழ்க்கையும் வேறு என்பதை உன் அம்மா நான் அறிவேன். இருந்தாலும் எல்லாவற்றையுமே மறந்து நமக்கு கிடைத்த வாழ்க்கை, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைத்தாலே போதும். என் குழந்தையே, வாழ்க்கையில் நன்றாக ஒரு விஷயத்தை நீ கவனித்து பார்த்தாயா? நீ பாவம் பார்த்து யாரோ ஒருவருக்கு உதவிகளை செய்திருக்கின்றாய். நீ பாவம் பார்த்து அவர்தான் சமயம் பார்த்து உன்னை வாழ்க்கையில் பதம் பார்த்து இருக்கிறார் என்பது நிதர்சனமான உண்மையாக மாறிவிட்டது. என் குழந்தை, இதனால்தான் இந்த வாழ்க்கையின் மீது உனக்கு வெறுப்பு அதிகமாகிவிட்டது என்பதனை உன் அம்மா நான் நன்கு அறிவேன்.
பணமும் பதவியும் வந்த பிறகு மனிதனுக்கு வரக்கூடிய முதல் வியாதியே பார்வை குறைபாடுதான். தனக்கு உதவியவர்கள் யாருமே அவர்கள் கண்களுக்கு தெரிய மாட்டார்கள். என் தங்கமே, கடன் வீட்டில் எப்பொழுதும் இருக்கும் பட்சத்தில் அது மனிதனுக்கு நிம்மதி இழப்பை ஏற்படுத்திவிடும். கூரை வீட்டில் வசித்தாலும் கடன் இல்லாத வீட்டில் வாழ்வதுதான் சொர்க்கமாகும் என்பதனை நீ மறந்து விடாதே. நிலத்திலும் சரி நிஜத்திலும் சரி, நீ விரும்பியது அல்ல, நீ விதைத்ததுதான் வளரும் என்பதனை முதலில் புரிந்து கொள். உண்மையாகவே தெய்வம் யாரை அதிகமாக நேசிக்கின்றார்களோ அவர்களுக்கு வாழ்க்கையில் அவர்களது துணையாக குழந்தை செல்வம் என்ற ஒன்று நிச்சயமாக இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நிச்சயமாக எல்லாவற்றையுமே கடந்து போவதற்கு நீ கற்றுக்கொள்ள வேண்டும். பொய்யான இந்த உலகில் அன்பையும் உறவுகளையும் நியாயங்களையும் தேடிக்கொண்டிருப்பாயானால் நிம்மதி என்ற ஒன்று ஒரு நாளும் இருக்காது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். தேவைக்காக பூக்கள் மீது உட்கார்வது பட்டாம்பூச்சிகள் அல்லவா? அதுபோலத்தான் சில உறவுகளும் இங்கே இருக்கின்றார்கள். தேவைக்காக எல்லோரையுமே பயன்படுத்தி கொள்கின்றார்கள். நிச்சயமாக தனக்கு பிடித்தவர்களுக்கு வலிக்கும் என்று எவ்வளவோ வாழ்க்கையில் விட்டு கொடுத்து சென்றாலும் நிச்சயமாக உனக்கு பிடித்தவர்கள் அப்படி ஒரு நாளும் சிந்திப்பது கிடையாது. நாம் சென்றால் அவர்களுக்கு வலிக்குமே, அவர்கள் மனது காயப்படுமே என்று ஒரு நாளும் சிந்திப்பது கிடையாது. என் தங்கமே, மனதில் ஒன்றை வைத்து கொண்டு வார்த்தையால் நல்லவர் போல பேசும் புத்தியுடையவர்கள் இங்கு நிறைய பேர் இருக்கின்றார்கள். என் தங்கமே, நிச்சயமாக புரிந்து நடப்பதற்கு ஒரு துணை இருந்தால் சரிந்து விழாமல் வாழ்க்கை முழுவதும் வாழ்ந்து விடலாம் என்பது உன்னுடைய எண்ணம் அல்லவா? உன்னுடைய இந்த எண்ணத்தை உன் வாழ்க்கையாக்கத்தான் இன்று அம்மா உனக்கான நல்ல செய்தி ஒன்றை கொண்டு வந்திருப்பதாக சொல்லியிருந்தேன். என் தங்கமே, உன்னை புரிந்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு என்றுமே உறுதுணையாக இருக்கக்கூடிய நல்லதொரு உறவை உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து உன் வராகி அம்மா நான் கொடுக்கின்றேன். என் தங்கமே, இந்த நேரத்தை நீ நிச்சயமாக எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கலாம். இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீ கேட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றும் அப்படியே நடக்கப் போகின்றது.
என் குழந்தை, மனமுருகி வேண்டினோம் அம்மா கொடுக்கவில்லை என்று சொல்வதை விடுத்து மனமுருகி கேட்டதை அம்மா நிச்சயமாக ஒரு நாள் கொடுத்து விட்டாள் என்று நீ சொல்லக்கூடிய நாள் உன் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, நீ மற்றவர்களை ஏமாற்றினால் உன்னை ஏமாற்ற ஒருவன் கண்டிப்பாக வந்து கொண்டிருப்பான் என்பதனை எப்பொழுதுமே நினைவில் வைத்துக்கொள். உறவு என்பது அத்தனை எளிதாக யாருக்கும் கிடைத்து விடுவதில்லை. உண்மையான உறவு என்பது கிடைக்கின்ற நேரத்தில் அதை பத்திரப்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள். என் தங்கமே, உண்மையாகவே சில நேரங்களில் பயணமும் அதில் நீ கேட்கின்ற இசையும் மட்டுமே உன்னுடைய மனதிற்கு மிகப்பெரிய மருந்தாக மாறிவிடுகின்றது. அதனால் உன் மனதை அமைதிப்படுத்த என் குழந்தை நல்ல இசையை எப்பொழுதுமே கேட்டுக்கொண்டிரு. என் தங்கமே, நிச்சயமாக வாழ்க்கை உனக்கு நல்லதை கொடுக்கப் போகின்றது. மனநிறைவோடு இரு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.